அன்பான Viruchiga rasi அன்பர்களே, விருச்சிக லக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, எதிர்பாராத நடக்கிறது, எதிர்பார்த்து தான் எதிர்பார்த்து இதைத்தான் நம்ம செய்யணும்னு நினைக்கிறது. எது எந்த ராஜா எந்த பட்டணம் போனா என்ன, எந்த யார் எப்படி இருந்தா என்ன, நமக்கு நடக்கிறது நல்லபடியா நடந்தா செத்தான் அப்படின்னு நினைக்கிறது. இது எல்லாம் அடிப்படையாவே நின்று போச்சு. இதுலேருந்து மாற்றங்கள் வேணும் இந்த ராசிக்கு. மாற்றங்களுங்கிறது யாரு பண்ணணும்? இந்த ராசி லக்னக்காரர்கள் அவர்களாக முயற்சி செய்து பண்ணணும். அது நடக்குமா? உங்க ராசி அதிபதி தான் அப்பப்போ எட்டுலேயும் பன்னெண்டுலேயும் ஆறு எட்டு பன்னெண்டுல அப்பப்போ இருந்தா அது எப்படி நடக்கும்? சொந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தாலும் அப்படித்தான். அதனாலதான் இது அடிப்படையாவே மாறி போச்சு இந்த ராசிக்கு. ஒரு விஷயம் கிடைச்சா உடனே கிடைச்சிடும், கிடைக்கலன்னா ரொம்ப காலம் நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும். இதுக்கு நடுவுல காம்ப்ரமைஸ் ஆகுமான்னா ஆகாது, சமாதானமே ஆகாது. ஏன்னா அந்த சமாதானம் ஆறத்துக்குள்ள திரும்ப உங்களுடைய பழைய எண்ணங்களை தோன்ற மாதிரி நீங்க ரெகுலரா இயற்கையா இருக்கிற மாதிரியே சில விஷயங்கள் நடந்துரும். அப்ப அதுல இருந்து எப்படி நீங்க மாறி வருவீங்க? மாறுறதுக்கு தான் உங்களுக்கு நேரம் வேணுமே, நினைக்கிறதுக்கு நேரம் வேணுமே, அப்புறம் தானே நீங்க செய்யறது. நீங்க நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நினைச்சு பாருங்க. நீங்களா திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றம் இப்படி நம்ம இருந்தா பரவாயில்லன்னு மாறலாம்னு நினைக்கும் பொழுது அதுக்குள்ள குறுக்க பழைய மாதிரியே வந்துடும். ஏன் அப்படின்னு உங்களால சிந்திக்கவே முடியாது. அதனால உங்களுக்கு அடிப்படை லட்சியமோ இல்லை கோட்பாடோ அடிக்கடி மாற வேண்டிய சூழ்நிலைகள் வந்து பல நபர்களுக்காக நீங்க காம்ப்ரமைஸ், அதாவது உங்களை சமாதானப்படுத்திக்கிறீங்களோ இல்லையோ, அடுத்தவங்களுக்காக உங்களை நீங்க சமாதானப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் வந்துருது. இது குறிப்பா ஆணாக இருந்தால் அனைத்து வயதினருக்கும் உண்டு, பெண்ணாக இருந்தால் ஒரு அறுபது வயசு வரைக்கும் இருக்கு. சரி, இந்த மாச பலனுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்னா, இப்ப நான் சொன்னதில் தான் சம்பந்தம். இந்த மாசமாவது ஏதாவது உங்களுக்கு நீங்க செஞ்சு நம்ம வேண்டாம் இந்த உத்தியோகத்துக்கு போகலாம், இது இவ்வளோ நாளாக நமக்கு சரியில்லை, வேற உத்தியோகம் மாறிக்கலாம், இல்லை நம்ம உறவுகளில் இப்படி இருக்கலாம், கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கலாம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் இப்படி மாற்றி நம்ம இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை செய்ய விடாது, செய்ய விடாமல் பண்ணிடும். அதுக்காக தான் அந்த மாதம் பலனில் இது இந்த மாதமாக அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு. சரி, இந்த சனி பகவான் வக்கரகதியிலேருந்து நிவர்த்தி ஆயிருக்கு. ராசியிலேயே சூரியன் புதன் இருக்கு. ராசி அதிபதி லக்னாதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. பதினோராம் இடத்துல கேது இருக்கு. அதுதான் ஸ்பெஷல். உங்களை சமாதானப்படுத்த வைக்கிறது அதுதான். அறிவையும் புத்தியையும் உங்களுக்கு வித்தியாசமாக கொடுக்கறது அதுதான். திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அதனால நீங்க இந்த ராசியில் இருக்கிறவங்க அதிகமாக விநாயகரை வழிபட்டு, விநாயகர் தான் எனக்கு குலதெய்வம், கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர் தான் எனக்கு தெய்வம், அவர் பார்த்து நமக்கு எல்லாம் கொடுக்கலாம்னு நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் கொடுத்துருவார். கவலைப்படாதீங்க. படிக்கக்கூடியவர்களை பற்றி இந்த ராசியில சொல்ல முடியாது. இந்த படிக்காத மேதைகள்லாம் நிறைய அந்த ராசியில உண்டு. இராணுவம், போலீஸு அப்படின்னு சொல்லக்கூடிய துறையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. வழக்கறிஞர்கள், அட்வொகேட் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இயற்கையினுடைய யோகம், அதாவது நீங்க பிறந்த நேர ஜாதகத்தினுடைய யோகம் உங்களுக்கு கடைசி வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். அதுல கட்டம் இருக்கு அப்படின்னா ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கு கட்டம் உண்டு. பிறந்த ஜாதகத்துல கட்டம் இருக்கு, தோஷம் இருக்கு, சில கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா சில கட்டங்கள் உண்டு. ஆனா இந்த மாற்றத்துல பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு மாற்றம் உண்டு. செவ்வாய் புதன் குரு, செவ்வாய் புதன் வியாழன், இந்த மூணு வரிசையான மூன்று கிரகங்களும் வக்கரத்துல இருக்கிறதுனால ஆட்சி அதிகார தோரணை, அதே சமயத்துல விட்டு கொடுக்காம தாம் பிடிச்ச பிடிக்கு மூணு காலா நிற்கிறது, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு காரியங்கள் நடக்கிறது, இதெல்லாம் அந்த ராசிக்கு உண்டு. ஆனால் கூட இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ தாய் தந்தையோ அவர்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அதனால உங்க வாழ்க்கை இனிதாக இருக்கும். என்ன சார் Viruchiga rasi எல்லாருமே கட்டப்படுறாங்க, வேலை கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. நான் தான் சொன்னேனே, கிடைச்சா ஒரு இடத்துல வேலை போச்சுன்னா அடுத்த இடம் உடனே கிடைக்கும், இல்லைன்னா வருஷ கணக்கில் காத்திருக்கும். உங்களை நம்புறவங்களை விட உங்களை நம்பாதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு இயற்கையிலேயே உங்களுக்கு சப்போர்ட் யாரு அப்படின்னா குடும்பம்தான்.
குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் சிந்திக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அது சரியில்லாதவங்க தான் ரொம்ப கட்டமான நிலைமைக்கு போயிடுறாங்க. சரி, இதுக்கு என்ன சார் பரிகாரம்? இப்போ இந்த மாசத்துல சுக்கிரன் சில யோஜனைகளுக்கு அதிபதியாக குடும்பத்தை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கோ, இல்லை குடும்பம் சொல்லக்கூடிய கணவன் மனைவி சொல்லக்கூடிய அந்த குடும்பத்துக்குள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரிகாரம்னு எடுத்துட்டா கண்டிப்பாக குடும்பம்தான் பரிகாரம். வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் அல்லது வீட்டு தெய்வம், உங்களுக்குன்னு இஷ்டப்பட்ட தெய்வம் எதாவது இருக்கும் இல்லையா, அதை தேடி போனாலும் சரி, இல்லை வீட்டிலேயே இருந்து கும்பிட்டாலும் சரி, வீட்டில் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் கண்டிப்பாக காலை நேரத்தில் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் படம், சாமி படம் இல்லை சாமி சிலைகள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறவங்க, சாமி படம் வச்சு பூஜை பண்ணுறவங்க, அது எதுவுமே இல்லை விளக்கேற்றி பூஜை பண்ணுறவங்க, சிந்தனை உங்கள் குலதெய்வத்தின் பேரில் சிந்தனை இருந்தால் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு பெரிய அபரிமிதமான யோகத்தை கொடுத்துருவார். அதனால இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். நான் தான் சொன்னேனே, அறுபது வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு யோகம் உண்டு. சார் கல்யாணத்தை பற்றி சொல்லவே இல்லையே, திருமணமே நடக்கலையே, முப்பது அஞ்சு வயசு ஆச்சே, நிறைய பேர் பார்க்குறாங்களே. குறிப்பாக அது அனுஷ நட்சத்திரத்துக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். அதற்கு காரணம் ஜாதக ரீதியாக ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, பையன் சுமாராக இருக்காரு, பொண்ணு பல கற்பனையில் இருக்கக்கூடிய பொண்ணை கூட்டிகிட்டு வந்து பையன் சுமாராக இருக்க பையனுக்கு காமிச்சா எப்படி ஒத்துக்கும்? அது தடங்கள். இல்லை பொண்ணுக்கு பையன் பார்க்குறீங்க, பையன் நல்லா இருப்பார், உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு சில, அதாவது அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட இருக்கு, அப்போ எப்படி கல்யாணம் நடக்கும்? இந்த மாதிரி இருக்கிறது. இதுக்கு மேலே கற்பனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி தான் இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த ஆப்போசிட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால தான் அந்த விருச்சிக ராசியில தேடி தேடி அலைந்து எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் திருமணத்துக்கு. குழந்தை பாக்கியமெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த ராசிக்கு அடிப்படையிலேயே ஐந்தாம் இடத்து அதிபதி குரு, அவர் இப்போ ஏழுல இருக்கார். அதனால புத்திரஸ்தானம் நன்னா இருக்கு, புத்திர பாக்கியம். எப்போ கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆன மூன்று வருடங்களுக்குள்ள குழந்தை பிறக்கும். அது அந்த சனி பகவான் நாலுல இருக்கிறதுனால அந்த அர்த்தாட்டம சனின்னு சொல்லக்கூடிய அந்த சனியுடைய தாக்கத்துக்கு தான் கொஞ்சம் லேட்டாகும். தூக்கம் கம்மி, திடீர்னு முழிப்பு வரும், திடீர்னு தூக்கம் வரும், அதுல கொஞ்சம் மன உளைச்சல் ஆகும். அதனால என்ன சொல்லலாம் அப்படின்னா, எதுக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும், அதாவது குறிப்பா இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் இந்த ராசிக்கு பெண்களாக இருந்தால் உணவு விஷயத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆண்களாக இருந்தால் தன்னால வேணும்னே நீங்களே ஒரு கட்டுப்பாடை கொண்டு வரதெல்லாம் தப்பு. பிடித்தது எதுவோ அதை கண்டிப்பாக உணவு, பிடித்தது எதுவோ அதை நீங்க அனுபவிக்கணும். இந்த டயட்ல இருக்கேன், அது பண்றேன், இதை பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கூடாது. அதே சமயத்துல இந்த நேர நேரத்துக்கு சாப்பிட்டேன், நேர நேரத்துக்கு தான் சாப்பிடுவேன், லேட்டானா சாப்பி அந்த மாதிரிலாம் கூடாது. எப்படி பார்த்தாலும் இந்த வயிற்று வயிறு ரீதியாக சில ப்ராப்ளங்கள் உங்களுக்கு வரும். குறிப்பாக நான் என்ன சொல்றேன்னா, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வயிறு உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கு அதே விஷயங்கள் வரும். இந்த ராசி அதிபதி லக் அப்புறம் வந்து லக்ன அதிபதி, அதாவது இப்போ இந்த Viruchiga rasi லக்னம் நீங்கள் வேற ஏதோ இருக்கீங்க, இப்போ மகர லக்னம், ராசின்னா செவ்வாய், லக்ன அதிபதினா சனி. இந்த சனிக்கும் செவ்வாய்க்கும் சேருமான்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் தப்பு. ஆனால் அவர்கள் ஐந்து ஒன்பது இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல விஷயங்களை செய்வார். அந்த மாதிரி உங்க ராசி அதிபதி ஒன்பதுல இருக்கார், நல்ல விஷயம் செய்கிறார். லக்ன அதிபதி இப்போ மகர லக்னம், பன்னெண்டு லக்னத்துல அந்த லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க சொந்த jathagam த்துல அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் இருக்கும்.
அதே சமயத்தில் அடுத்தவர்களுடைய சம்மதத்தோடு தான் நீங்கள் வெளியூர் பிரயாணம் எடுத்துக்கணும். நீங்களாக நினச்சிக்கிட்டு ஒரு எல்லா இடத்துக்கும் அங்கே போகலாம் இங்கே போகலாம்லாம் போகக்கூடாது. குடும்பத்துக்குள்ள அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி ஒரு பாவலாவது காட்டிக்கணும், இல்லை ஒரு ட்ராமாவது பண்ணணும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் உண்டு. வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். இயந்திர சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. வண்டி வாகனம் ஓட்டுபவர்கள் கவனத்தோடு ஓட்டுங்க. பல சிந்தனைகளில் வண்டி ஓட்டாதீங்க. குழந்தைகளுக்கு வண்டி கொடுக்காதீங்க. குறைஞ்சது ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களுடைய வாகனத்தை, உங்களுடைய டூ வீலர்லாம் கொடுத்து ஓட்டுறதுக்கு எதுவும் அனுமதி தராதீங்க. திடீர் திடீர்னு குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சிக்கலை உருவாகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். உங்களுடைய நிம்மதிக்கும் உங்களுடைய அமைதிக்கும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரும் எல்லா வயதுக்காரர்களுக்கும். அதனால் அதை கொஞ்சம் அனுசரித்து இந்த மாதத்தை ஓட்டுங்க. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.